கடலூர் மாவட்டத்தில் திருமாணிக்குழியில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற அம்புஜக்ஷி சமேத வாமனபுரி விஷ்ணு பகவான் வாமன ரூபத்தில் எந்த திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானை வழிபட்டதால் இங்குள்ள இறைவன் வாமனபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். கருவறையில் பள்ளியறை கொண்டிருக்கும் ஒரே சிவன் கோயில் இந்த திருத்தலம்தான். மற்ற கோயில்களைப் போல் மூலவரை எப்பொழுதும் நாம் தரிசிக்க முடியாது. ஆராதனை சமயத்தில் ஒரு சில நொடிகள் மட்டுமே நாம் மூலவரை தரிசிக்க முடியும். திருவண்ணாமலை போல் எந்த திருக்கோயிலிலும் கோயிலின் எதிரே உள்ள மலை மீது கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியுள்ளார். சிவபெருமான் உதவி நாயகர் என்ற திருநாமத்துடனும் பார்வதி தேவி உதவி நாயகி என்ற திருநாமத்துடனும் வழிபடப்படுகிறார்கள். இந்த திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. சிவாய நமக.